வணக்கம். புஷ்கராம்சம் என்கிற ஒரு விதி உண்டு, ஒரு சாஸ்திர விதி உண்டு, ஒரு ஜோதிட விதி உண்டு. புஷ்கராம்சம் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அழகுற சொல்கிறார் வழிகாட்டி ஜோதிடர் திரு சூரத் பாலா அவர்கள். ஜோதிடத்தில் பல சூட்சுமங்கள் இருக்கு. அதில் ஒன்று தான் புஷ்கர நவாம்சம், புஷ்கராம்சம் அப்படின்னு சொல்லப்படுறது. புஷ்கரம் என்றால் தாமரை பூ, அதிக ஆற்றல், மத்தளத்தின் தோல், குட்டை போன்ற பொருள் அப்படிங்களாம் ஒரு அர்த்தம். புஷ்கராம்சம்ங்கிறது புஷ்கர பாகம் அப்படின்னு அழைக்கப்படும். புஷ்கராம்சம் பற்றின விவரங்கள் நிறைய புத்தகங்களில் வெவ்வேறு விதமாக சொல்லப்பட்டிருக்கு. நாரதீயம் அப்படிங்கிற நூலில் திங்கள், செவ்வாய், சனிக்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசையினுடைய இரவு புஷ்கராம்சம் அப்படின்னு விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஜாதக பாரிஜாதத்தில் ஒரு பாடலில் ஒருவருடைய ஜாதகத்தில் என்னதான் கிரகங்கள் பலவீனமாக இருந்தாலும் கூட சில தருணங்களில் அது அவருக்கு வேறு வகையில் கெடுதல் செய்தாலும் ஆனால் பொருளாதாரத்தை பொறுத்தவரை நல்ல நிலைமையிலேயே வைத்திருக்கிறது. இதற்கான காரணங்களை நாம் ஆராய்ந்தபோது அந்த கிரகம் புஷ்கராம்சரத்தில் அமைந்திருக்கிறது என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் விரிவாகவே அழகாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. வர்க்கோத்தமே வா யதி புஷ்கராம்சே சாரேந்துதேவேந்த குரவ் நிருபால கர்மஸ்திதே சோப நத்ருஷ்டியுக்தே சம்பூர்ண காத்ரே சசினி க்ஷகிதிச. இதன் பொருள், இதன் அர்த்தம் என்ன? சந்திரன் வர்க்கோத்தமம் அல்லது புஷ்கராம்சத்தில் இருந்து குரு பகவான் செவ்வாயுடன் தொடர்பு பெற்றால் அரசன், ராஜா, மன்னன் பிறப்பதாக ஜாதக பாரிஜாதம் கூறுகிறது. இந்த பாடலின் ஆசிரியர் ஜாதக பாரிஜாதத்தில் வர்க்கோத்தமம் புஷ்கராம்சமும் ஒரே மாதிரியான பலம் என்று சொல்லியிருக்கிறார். கேது, செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்களின் நட்சத்திரங்கள் புஷ்கராம்சத்தில் அடங்காது. மற்ற கிரகங்களான சூரியனுடைய நட்சத்திர 1 4ஆம் பாதம், அதாவது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், சந்திரனுடைய இரண்டாவது பாதம் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், குருவினுடைய 2 மற்றும் 4வது பாதம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, சுக்கிரனுடைய மூன்றாவது பாதம் பரணி, பூரம், பூராடம். சனியுடைய இரண்டாவது பாதம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. ராகுவின் நான்காம் பாதம் திருவாதிரை, சுவாதி, சதயம் புஷ்கராம்ச கட்டத்தில் அடங்குகின்றன. புஷ்கராம்சம் என்பது 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியிலும் உள்ள குறிப்பிட்ட 2 நட்சத்திர பாதங்களை கொண்டது. இப்படி குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் காலில் கிரகங்கள் அமரும்போது புஷ்கராம்ச யோக பலனை கொடுக்கும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். சிலருக்கு ஜாதகத்தில் கிரகங்கள் பலவீனமாக என்று நினைத்தால் அந்த கிரகங்கள் படிப்படியான உயர்வை கொடுத்து பொருளாதாரத்தில் நல்ல நிலைமையிலேயே வைத்திருக்கும். அதற்கு முக்கியமாக அந்த கிரகங்கள் புஷ்கராம்சம் கொண்ட நட்சத்திரத்தில் இருக்கும். சரி, ஒரு ஜாதகருக்கு ஏற்படுகிற புஷ்கர நவாம்ச யோகம் அதை பார்ப்போம். முதலில் உள்ள லக்னம் புஷ்கர நவாம்ச காலில் அமர்ந்து விட்டால் தொடர்ந்து அவர்களுக்கு யோகம் அமைந்து கொண்டே இருக்கும். லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெற்று இருந்து புஷ்கர நவாம்சம் பெற்று மற்ற யோகங்கள் இருந்தால் உலக புகழ் பெறுகின்ற அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டு என்பது உறுதி. ஒருத்தருடைய ஜாதகத்தில் 2 அல்லது அதுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் புஷ்கராம்சத்தில் நின்றுச்சுனாக்க அந்த ஜாதகர் உலகமே மதிக்கக்கூடியவராக இருப்பார், அதிர்ஷ்டமுடையவராக இருப்பார், மிகப்பெரிய புகழை உடையவராகவும் கீர்த்தி உடையவர் என்கிற பெயரை பெற்றவராகவும் இருப்பார். அவர் கடவுளுடைய அருள் பெற்ற ஜாதகர் என்பது உறுதி. இவற்றை பற்றி பலர் பல்வேறு நூல்களில் விரிவாகவே சொல்லியிருக்காங்க. இந்திய ஜோதிடர்களால் துல்லியமாக பார்க்கப்படுகிற ராசி, நவாம்ச, சக்கரம், வர்க்க கட்டங்கள், அஷ்டவர்க்கம், புஷ்கராம்சம் முதலானவை உறுதியான பலன்களை கொடுக்க வல்லவை என்பது பலருக்கும் தெரிந்திருக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் நீச்சம், பகை மற்றும் வலுவற்று இருந்தாலும் அந்த கிரகம் புஷ்கரா நட்சத்திர காலில் இருந்தால் அது நல்ல நிலையை, உயர்வை கொடுக்கும் என்பது விதி. புஷ்கர நவாம்சத்தில் உள்ள கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு பெற்று கேந்திர மற்றும் திரிகோணங்களில் இருந்தால் ஜாதகருக்கு இன்னும் இன்னுமான அதீத யோக பலன்கள் வரும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிற கிரகங்கள் ராசியில் இருக்கிற இடத்திலிருந்து நவாம்சத்தில் மறைவு 6, 8, 12 அப்படி மறைவு பெற்று இருந்தால் புகழை தந்தாலும் தீமையை தரும். யோகாதிபதிகள் இந்த புஷ்கராம்சத்தில் இருந்தால் மாபெரும் யோகத்தை தனது திசா புத்திகளில் அளித்து உறுதியாக மிகப்பெரிய பதவியை அடைவார்கள், மிகப்பெரிய செல்வத்தை பெறுவார்கள், ஆனந்த மகிழ்ச்சியில் ஆனந்தம் கூத்தாடுவார்கள்.
ஒவ்வொரு புஷ்கராம்ச பாதமும் பயன்மிக்க கிரகங்கள் அமர்ந்து அதன் பலத்தை கூட்டும். இவற்றில் 3 புஷ்கர நவாம்சம் வர்க்கோத்தமம் அடையும். அதுவும் மிகச்சிறந்த வலுவானதாக இருக்கும் என்பதில், பலமானதாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. தசைபுக்தி காலங்களில் புஷ்கராம்ச சுப கிரகங்கள் அதிக பலனை கொடுக்கக்கூடியது. கோச்சார காலங்களில் சுப கிரகங்கள் புஷ்கராம்ச நட்சத்திர பாதத்தில் செல்லும் பொழுது இன்னும் இன்னுமாக அந்த ஜாதகர் நன்மைகளை பெறுவார். உங்கள் ஜாதகத்தில் புஷ்கராம்ச நட்சத்திர பாதங்கள் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, எந்தெந்த விதமான கட்டமைப்பில் அந்த சாஸ்திர விதிகளின்படி, ஜோதிட சாஸ்திரங்களின் விதிகளின்படி இருக்குன்னு பார்த்தா, ஏன் நீங்களே உலக புகழ் பெறக்கூடிய ஒரு சாமர்த்தியசாலியாகவும் கீர்த்தி பெற்றவராகவும் புகழ் பெறப் போகிறவராகவும் கூட இருக்கலாம் என்பதில் உறுதி. வாழ்த்துக்கள் என்கிறார் வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள்.